அந்த பக்க ரத்த அழுத்தம் அதிகமாகி அந்த பக்கவாதம் வந்துச்சுன்னா ஐந்து மணி நேரத்துக்குள்ள மருத்துவமனைக்கு போயிட்டோம்னா முழுமையா பணம் அடையலாம் இந்த தகவல்கள் வந்து பக மக்களுக்கு போய் சேரணுன்றது மெடிக்கலா வந்து எழுதியிருக்க தகவல்கள் சாதாரண மனிதர்களுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு அடுத்த புத்தகம் தான் மரணம்ன்ற புத்தகம் அதுதான் ஆங்கிலத்துல வந்து டெத்துன்னு இப்ப வந்திருக்கு இப்ப இன்னும் ஒரு ரெண்டு மூணு புத்தகங்கள் தயாராகிட்டு இருக்கும் வரும் நன்றி வணக்கம்

தள்ளாத வயதிலும் தந்தை பெரியார் என்ற தலைப்பில் மருத்துவர் கௌதம் ஐயா அவர்கள் பெரியார் பற்றி தன்னுடைய தன்னுடைய அனுபவங்கள் அவங்க வாழ்ந்தது எல்லாம் குறிப்பிட்டார்கள் இதிலே கலையரசன் அவர்கள் தோழர் கலையரசன் செயலாளர் மருத்துவர் அம்மா பற்றியும் மருத்துவர் ஐயா பற்றியும் நன்றியோடு குறிப்பிட்டார்கள் அவர்களுடைய இளைஞர்களுக்கு வந்து மாற்றிகள் அவர் வந்து இருந்த அறிமுகர்களாக தன் தலங்கை கொடுத்தார்கள் அடுத்து எழுத்தாளர் பிச்சை வெள்ளிநாயகன் ஐயா அவர்கள் வரவேற்பு இருக்கிறார்கள் அவர்கள் பேசும் பொழுது மருத்துவர் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று கேட்டுக்கிறார்கள் ஐயா அவர்கள் எழுதிய நூல்கள் கட்டியிருக்கிறார்கள் ஒரு கூட்டத்திற்கு தவறூரிலிருந்து தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு வந்து அவர்கள் துண்டைய மக்கள் கருத்தார்கள் சிறப்பாக உரையாற்றினார்கள் என்று குறிப்பிட்டார்கள் அடுத்து உ தலைவர் செல்வ செல்வாட்சி அணியார்கள் அவர்கள் பேசும் அவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வீடு வந்து எப்போதும் பிறந்திருக்கும் அஹ் மருத்துவ பணியாக அப்படின்னு குறிப்பிட்டாங்க நான் கூட வாங்க மருத்துவமா பிறந்தி அவர்கள ஒரு கூட்டத்தில் இங்க பெரியார் பேசும் பொழுது அஹ் நான் கேட்டிருக்கிறேன் எங்கள் வீடு எப்பொழுதுமே வந்து எந்த இருந்தாலும் எங்க வீட்டில் சாப்பிடாமலும் போக முடியாது ஏதாவது கொடுக்கணும் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு எது இருக்கோ அதை வந்து குடிக்கணும் எங்க வீட்டில் சாப்பிடாம போனது யாருமே இருக்க முடியாது அப்படின்னு கொடுத்துட்டாங்க அடுத்து மருத்துவ ஐயா பால செல்வ வினாசி ஐயாவில் அஹ் மருத்துவர் மருத்துவ பணி பற்றிய கொடுத்துட்டார்கள் ஐயா அவர்கள் மரணம் பற்றி புத்தகம் பற்றியும் கொடுத்துட்டார்கள் தமிழர் தலைவர் தலைவர் இன்று தமிழ் தலைவர் அவர்களை என்று பெரியார் பார்த்திருந்தால் கண்களாகி இருப்பார் அப்படின்னு குறிப்பிட்டாங்க அவ்வளவு உழைப்பு ஆசிரியர் மருத்துவர் கௌதமணியார்கள் கருப்பு தட்டை காரணம் என்று குறிப்பிட்டார்கள் பெரியார்தான் தனக்கு பெயர் சூட்டினார் என்று குறிப்பிட்டார்கள் நாம் அறிவோடு வளர பெரியார் மனைமைய தான் காரணம் என்று நன்றியோடு குறிப்பிட்டார்கள் மருத்துவரை மருத்துவர் அவர்கள் தந்தை பெரியாருக்கு சூப்பு வாங்கி ரொம்ப சுவையாக குறிப்பிட்டார்கள் அது வந்து ரொம்ப நகைச்சுவையாக இருந்தது தந்தை பெரியாரின் மூத்த வாழியை பேரில் மருத்துவ ஐயாவின் தந்தையும் ஒருவர் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள் தன் வாழ்வில் பெற்ற மிகப்பெரிய பெயராக அவருடைய தந்தை குறிப்பிட்டதாக பேசியது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அஹ் ஐயாவர்கள் மருத்துவ ஐயாவர்கள் ஒன்பதாயிரம் முகாம்கள் சிகிச்சை செய்தவர் அவுட்ஸ்டாண்டிங் சட்டன் என்ற பெயர் தனது மருத்துவ படிப்பு ஏழை ஏழை மலை மலைவாழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நியமித்தவர் ஆயிரம் அறுவை சிகிச்சை இலாசமாக செய்தவர் அப்படின்னு குறிப்பிட்டாங்க அவங்க குறிப்பிடும் பொழுது இண்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார்கள் அது வந்து மருத்துவ சிகிச்சைக்கு முன் எப்படி அந்த மருத்துவ அந்த சிகிச்சை அளிப்பது என்பதை பற்றியே ஒரு அந்த மருத்துவர்கள் வந்து ஒரு ஆலோசனை செய்வார்கள் அதை பற்றி கேட்டுட்டார்கள் அப்புறம் மருத்துவர் அவங்களுடைய இணையர் பத்தாயிரம் அறுவை சிகிச்சை செய்தவர் என்று குறிப்பிட்டார்கள் திராவிடர் கழக பொருளாதார பொறுப்பு அவங்க அந்த ஜாயின் டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் அப்படிங்கிற பொறுப்பு வைத்தார்கள் அப்போது வந்து அவங்களுக்கு அரசு வந்து நல்ல நிலையை வைத்திருந்தது ஆசிரியர்கள் அவர்களுடைய அவங்க வந்து நீங்க பெரியார் பணிக்கு இந்த பணிக்கு வராம என்று குறிப்பிட்டு அதை சரியா வந்து சொல்லிட்டாங்க இருக்குதுன்னு ஆறு வருஷம் இருக்குங்கய்யா ஏழு வருஷம் இருக்குங்கய்யான்னு சொன்னாங்க ஏழு வருஷம் இருக்குன்னா புல் பென்ஷன் கிடைக்குமான்னு கேட்டாங்க கிடைக்கும்னு சொன்னாங்க அப்ப என்னத்துக்கு கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்கன்னு கேட்டாங்க இந்த அம்மா என்ன பண்ணிச்சு போயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு வழக்கமா பஸ்ல போய் கார்ல போயிடுச்சு ஆஃபீஸ் சாயந்தரம் இதை கூப்பிடுறதுக்காக நான் திரும்பி போறேன் போறப்போ பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கிச்சு இறங்கிட்டு கார்ல ஏறி ஏங்க நாங்க எங்க தான் ரெண்டு பேருக்கும் பேசிக்குவோம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களையும் நான் எங்க தான் பேசுவேன் ஏங்க நான் விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டேங்க அப்படின்னுச்சு என்னங்க விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டீங்களா நான் பதினஞ்சு நாள்ல பே கமிஷன் வரப்போகுது உங்க நாற்பதாயிரம் சம்பளம் நமக்கு எண்பதாயிரம் ஆகும் போது இப்படி ஒரு வார்த்தை கூட சொல்லாம எழுதி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும் ஐயா சொல்லிட்டாரு அத வேறு என்ன அப்படின்னு சொல்றாங்க மிகவும் சிறப்பையா அந்த இந்த தந்தை தள்ளாத வயதில் தந்தை பெரியார் என்ற பெயரை அவங்க கொடுத்ததுக்கான காரணங்கள் எல்லாம் அவங்க அப்புறம் வந்து வாட்ஸ்அப் என்ற முகநோர் என்ற தலைப்பில் உங்களுக்கு தெரியுமா என்ற தலைப்பில் ஆயிரத்தி ஐநூறு பதிவுகளுக்கு மேல் தேங்கியிருக்கிறார்கள் அந்த பதிவுகளை நிறைய நான் கட்டிக் கொண்டு வருகிறேன் அப்புறம் பெரியார் அவர்களுடைய உடல்நிலை பற்றி கொடுத்துட்டார்கள் அவங்களுக்கு வந்து இரண்டியா என்ற குடல் இறக்க நோய் அதன் தொடர்ச்சியாக திருநீரக நிகழ்வுகளை பற்றி கொடுத்தார்கள் அப்புறம் அந்த அந்த அறுவை சிகிச்சை நடந்த நிகழ்வுகளை எல்லாம் மருத்துவர் ஜான்சன் அவங்க குழு வந்து செய்வது பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள் பெரியார் உடல்நிலை பற்றி வந்து ரொம்ப மிகவும் பழுதடைந்த ஒரு கடிகாரம் வந்து மிக சரியான நேரத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது அப்படின்லாம் குறிக்கிட்டாங்க அப்படின்னு அந்த ஜான்சன் மருத்துவர் ஜான்சன் தெரிவித்து இன்றைக்கும் வந்து அது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஒரு கருத்தாகத்தான் பார்க்க முடிகிறது அந்த மருத்துவம் வந்து மிக வெற்றிகரமாக அந்த செய்தித்தை வந்து வெற்றிகரமாக முடிந்தது என்று குறிப்பிட்டார்கள் இதையெல்லாம் கேட்பதற்கு வந்து ஆசிரியர் அவர்கள் மனையம்மையார் அப்புறம் மருத்துவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க தொண்ணூறு வயதில் இவ்வளவு சிகிச்சையை வந்து யாருமே எதிர்கொள்ள மாட்டார்கள் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க அதையெல்லாம் பெரியார் வந்து மிகுந்த மன உரிமையோடு வந்து எதிர்கொண்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க அதன் பிறகு மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் வந்து மூத்த சக்தியுடன் மக்களுக்காக உழைத்தார் பெரியார் அப்படின்லாம் குறிப்பிட்டாங்க பெரியாருடைய உழைப்பு வந்து இந்த நம்முடைய மக்களுக்கு சூத்திரப்பட்ட ஒழிய வேண்டும் என்பதற்காகத்தான் இரவு பகலாக உழைத்தது பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள் மிகவும் அருமையான உரை அந்த அப்புறம் தியாகரா வந்து ஐயாவுடைய இறுதி உரை பற்றி குறிப்பிட்டார்கள் அவங்களுக்கு இருந்த அந்த உடல் உபாதையிலும் தாங்கி கொண்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்க வந்து பேசுகிறதை பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள் எல்லாம் வந்து வரலாறாக பதியப்பட்ட செய்திகள் இருந்தாலும் என்று நேரடியாக ஐயா கேட்டது மிகவும் சிறப்பாக இருந்தது நீங்கள் வந்திருந்த சிறப்பிட்ட அனைவருக்கும் நன்றியின்றி